ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. சிவனுடைய வாகனம், சிவனுடைய காவலன் என்று அழைக்கக்கூடியவர் நந்தி பகவான். நந்தி வயிற்றுக்குள்ளாரியே சிவனுக்காக ஒரு கோயிலையே கட்டியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் மட்டும் கிடையாது, நந்தி வயிற்றுக்குள்ளார அதிகார சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நந்தி, இந்த நந்தியுடைய பெயர் அதிகார நந்தி. நந்தி வயிற்றுக்குள்ளார ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம் சிவபெருமானுக்காக மட்டும். நந்தி வயிற்றுக்குள்ளார பக்த கொடிகள் நிறைய பேர் உள்ளே வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்த உடனேயே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் மூணு வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி உங்களுடைய பூஜை அறையில் வச்சிங்க. எண்ணி நாற்பத்தி எட்டு நாளில் இந்த அதிகார நந்தி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். இது நிறைய பேர்த்துக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்காகவே பக்த கொடிகள் நிறைய பேர் இங்கே வராங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதை உடனே இந்த சிவனாலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் செலுத்துருங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் மூணு வேண்டுதல் எழுதி வச்சாவே போதும், படிப்படியாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிச்சிடும். தயவு செய்து சொல்கிறேன், இதை அலட்சியப்படுத்த வேண்டாம். முடிஞ்சால் உங்களுடைய வேண்டுதலை எழுதி வைங்க. ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நாட்களை எண்ணி பாருங்கள். அதுக்குள்ளேயே உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்துடும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது இல்லாமல் தேவையில்லாத சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி உங்களுடைய பூஜை அறையில் வச்சிங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் கோயில் திருப்பணிக்காக உங்களால் முடிஞ்சது ஏதாவது நீங்கள் செய்யுங்க. இப்படி ஏதாவது நீங்கள் எழுதி வச்சு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசலாம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்த கொடிகள் அவங்க கையாலேயே நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அதிகார சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் எங்கேயுமே இல்லாத சிறப்பாக இது வடிவமைச்சிருக்கிறோம். உங்களுக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்பு, இது ஒரு பரிகார ஸ்தலம். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும். வாழ்நாளில் நம்மளுக்கு கஷ்டங்கள் இல்லாமல் வாழ இந்த அதிகார நந்தி நமக்கு அருள் புரிவார். தவறாமல் வந்து கலந்துங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.